ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த பூவை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குதுல்ல. இது பார்த்தோன்னே உங்களுக்கு எல்லாருக்குமே ஐடென்டிஃபை ஆகிருக்கும், இது வந்து ஒரு அரளிப்பூ அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நம்ம அந்த பூவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து light pink, dark pink, white, yellow, அந்த மாதிரி லைட் எல்லோ கலர் வரைக்கும் நிறைய கலர்ஸ் வெரைட்டி இருக்குது. இது பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். எந்த அளவுக்கு அழகாக இருக்குதோ அந்த அளவுக்கு இது ஆபத்து நிறைஞ்சதும் கூட. ஆமாங்க, இது வந்து ஹைலி டாக்ஸிக் பிளான்ட். இது வந்து ஒரு சிங்கிள் லீஃப் போதும் ஒரு ஆளையே கொல்ற அளவுக்கான ஆபத்து நிறைஞ்சது. அண்ட் இதில் வந்து எல்லா பார்ட்டுமே, இதோட லீஃப், ஃப்ளவர், ரூட் வரைக்கும் எல்லா பார்ட்டுமே பாய்சனானது. அண்ட் குறிப்பாக சொல்லப்போனால் கார்டியோ கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் இருக்கனால இது வந்து நம்ம வாயில் வச்சோம், நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா இம்மீடியட்டாக ஹார்ட்டை தான் இதை வந்து அட்டாக் பண்ணும். இது ரிமூவ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு இதை வந்து நம்ம பேர்ன் பண்ணால் கூட, கொளுத்துனா கூட இது வந்து இதோடைய ஸ்மோக் ரொம்ப ஆபத்து நிறைஞ்சது தான். அண்டு இது வந்து இப்போ இருக்க காலகட்டங்களில் வீட்டுக்கு வீடு இந்த செடி இருக்குது. இந்த பூவை பறித்து பூஜைக்கெல்லாம் பயன்படுத்துகிறோம், கோயில்களுக்கு நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிறோம். இந்த மாதிரி நம்ம எங்கே வந்து நம்ம இந்த ஃப்ளவரை வந்து தொட்டாலும் நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணுறது ரொம்ப நல்லது. குறிப்பாக குழந்தைங்க இருக்க வீடுங்கள்லையோ பெட்டு இருக்க வீடுங்கள்லையோ இந்த செடி வந்து இன்டோர் பிளான்ட்டாவோ இல்லை அவுட்டோர்லேயோ இல்லாமல் இருந்தால் ரொம்ப நல்லது. இன்னும் சொல்லப்போனாக்கா ஆன்மீக ரீதியாகவும் அந்த செடி வந்து இருக்கிறது சரியில்லைன்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் வேணால் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த பூவை வந்து அழகாக இருக்குது அப்படின்றதுனால இதை வீட்டிலையே வச்சுக்கணும் அப்படின்றது எந்த அவசியம் இல்லை. சப்போஸ் ரிமூவ் பண்ண உங்களுக்கு மனசு வரலனாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.